ஜென்ம சனியில் கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும், உத்தியோக மாற்றம் கிடைக்கும், தொழில் மாற்றம் கிடைக்கும், படிப்பு மாற்றம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
கண்டிப்பாக தொழில் மாற்றம் இரநூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய ராசி, பெட்டர்மெண்ட்டோடு கிடைக்கக்கூடிய ராசி மீனம்.
மீனராசிக்காரர்கள் இப்போது ஒரு ஒரு தத்தளிப்பாக தான் இருப்பீங்க. அப்படிலாம் என்னத்தை பெருசாக சனி செஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மீனராசிக்காரர்களுக்கு தேவையற்ற நட்புகள் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உருவாகும். பெண் எதை பறிகொடுக்கக்கூடாதோ அதை இந்த வருஷம் பறி கொடுப்பீங்க. கவனமாக இருங்க. பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. வேலையை விட்டுறாதீங்க. எங்கே அடித்தால் வலிக்குமோ அந்த இடத்துல சனி கரெக்டாக அடிப்பார்.
இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு போகிற மாதிரி வரும். கம்ப்ளீட்டாக குடிபெயர்ந்து வேற இடத்துக்கு வர மாதிரி இது எல்லாமே நடக்கும். நல்லா தான் இருப்பார், திடீர்னு பார்த்தா என் பிஸ்னஸ் வேண்டாம் கிளம்பி போகிறேன் பார், இந்த மாதிரிலாம் நடக்கும். மருத்துவம் சார்ந்த, ஹோட்டல் சார்ந்த இந்த மாதிரி தொழிலெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு சான்சஸ் are தேர்.
மீன ராசிக்கு கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங் இயராக இருக்கும். கண்டிப்பாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது தயவு செய்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மீனராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம். திருமண விஷயம், ரொம்ப நாளாக இந்த திருமண காரியத்தில் தடையானவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி கண்டிப்பாக பண்ணுறது இருந்துன்னு இருக்கும். வேலைக்கு இருக்கிற இடத்துல பின்னாடி பேசுவார்கள், முன்னாடி ஒன்று பேசுவார்கள், பின்னாடி ஒன்று பேசுவார்கள். இதை தாண்டி நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே சமயத்தில் கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குருவாயூரப்பன் பிரசித்தி பெற்ற அனுமன் கோயில். நம்ம சென்னையாக இருந்தால் நான் ஆழ்வார்பேட்டை பேங்க் ஆஞ்சநேயர் தான் சொல்லுவேன். அதுபோல் பஞ்சவடி, நாமக்கல், அதுபோல் ஆஞ்சநேயர் கோயில், இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே போல் வந்து குருவாயூர் கிருஷ்ணர். மீன ராசியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குருவாயூரில் போயிட்டு கோயிலில் நிம்மதியாக உட்காந்துட்டு பக்கத்தில் ஏதாவது லாட்ஜில் குருவாயூரை காலையில் ஒரு தரிசனம், பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தரிசனம், சாயங்காலம் ஒரு தரிசனம், மம்மி ஊருக்கு போயிட்டு முட்டு உடைக்கிறதுன்னு இருக்குது, அங்கே போனாவே அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் எஸ்கேஸ் எஸ்கர்ஷன் மாதிரி ஜாலியாக போய் தனியாக கூட இருக்கலாம், யாரையும் கூட்டின்னு போகணுன்னு அவசியம் இல்லை. நமக்கு வசதிக்கு ஏற்ற ஐம்பத்தி நாலு பொருள் இருக்கும் குருவாயூர் சன்னிதானத்தில். அதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாழைப்பழமாக கொடுக்கறது, தேங்காய் கொடுக்கறது, சர்க்கரை கொடுக்கறது, வெல்லம் கொடுக்கறது, எள்ளு கொடுக்கறது, எண்ணெய் கொடுக்கறது, வெண்ணெய் கொடுக்கறது, அரிசி கொடுக்கறது, எதையாவது ஒரு துலாபாரம் சூப்பராக இருக்கும். அபிஷேக சந்தனம்னு குருவாயூரில் விற்பாங்க. அதை வாங்கின்னு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு டெய்லி ஊதுவத்தி காட்டக்கூடிய ராசி யாருன்னா மீனம். ரொம்ப அற்புதம் கிடைக்கும். ஸோ இது பண்ணி பாருங்கள். ஜென்ம சனி வருது.
ஜென்ம சனி வர்றதுனால கழுத்து, முதுகு, கால் வரைக்கும் பார்த்துக்கணும். ஸோ உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி செஞ்சுட்டா சூப்பராக இருக்கும். ஜென்ம சனியில் கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும், உத்தியோக மாற்றம் கிடைக்கும், தொழில் மாற்றம் கிடைக்கும், படிப்பு மாற்றம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். வேறு என்ன வேணும்? அதே போல் தெய்வமாக இருக்கும். தெய்வ கோயில்களுக்கு அதிகமாக சுற்றுவாங்க. அப்பா நமக்கு வேணாம், நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன். நிறைய மாலை போடுறவங்க யாருன்னு பார்த்தா எல்லா கோயிலுக்கும் மாலை போடுவாங்க. அது இல்லாமல் இந்த நம்ம மதத்தெல்லாம் விட்டுட்டு கூட வேளாங்கண்ணி போகிறது, அஜ்மீர் போகிறதெல்லாம் போவாங்க. அதெல்லாம் மீன ராசிக்காரர்கள் பண்ணுவாங்க. தெய்வீகத்தை, ஏன்னா தெய்வத்துக்கிட்ட ஓடுறது தான் நல்லது. ஜென்ம சனியாக இருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி மீனம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சனியுடைய நட்சத்திரம் ஒன்று இருக்குது, அப்போ உங்களுக்கு வலிமையாக இருக்கும். எக்ஸசைஸ் தான் உடல் எக்ஸசைஸு, உணவு பழக்கத்தை சரியாக மீனம் பார்த்துட்டா இந்த ஜென்ம சனியிலையும் கொடி கட்டி பறப்பாங்க. கண்டிப்பாக தொழில் மாற்றம் இரநூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய ராசி, பெட்டர்மெண்ட்டோடு கிடைக்கக்கூடிய ராசி மீனம். ஃபாரினில் தான் போய் நான் செட்டில் ஆவேன்னா இந்த டைம் முயற்சி பண்ணால் நடக்கும், எல்லாமே நடக்கும். கல்யாணமும் முதலே நடக்கும். நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிக்கணுன்னா அது உன் தலையெழுத்து. இப்போ வந்து உனக்கு எல்லாமே கிரகம் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறத சரியாக பார்த்துக்கோ. குருவாயூர் கிருஷ்ணரது நாராயணியம்னு பாட்டு கிடைக்கும். அதில் நூறாவது தசாங்கம் ரொம்ப பலம் கொடுக்கும் இவங்களுக்கு. தேகாரைக்கு உபத்திரத்தை முழுசாக நீங்கும். வண்டியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து எழுதப்படாத விதி. ஏழரை சனிக்கோ அஷ்டம சனிக்கோ ஜென்ம சனிக்கோ அர்த்தாஷ்டம சனிக்கோ அதை மட்டும் பார்த்துக்கினா போதும்.
மீனராசிக்காரர்களுக்கு போன வருஷத்துலேருந்தே என் சேனலில், என்னுடைய குருஜி டிவி சேனலில் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கேன். ஜென்மச்சனி வரப்போது, ஜென்மச்சனி வரப்போது, உஷாரார உஷாராருன்ட்டு. கும்பராசிக்காரனா ரெண்டு வருஷம் எப்படி இருந்தான்னு கேட்டு பாருங்க. ஆனாலும் மீனராசிக்காரர்கள் இப்போது ஒரு ஒரு தத்தளிப்பாக தான் இருப்பீங்க. அப்படிலாம் என்னத்தை பெருசாக சனி செஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. வருடாந்திர கிரகங்கள்லேயே ஜென்மச்சனியும் அஷ்டமச்சனியும் மிகப்பெரிய கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இளைய பருவத்தினருக்கு கடுமையான பலனா என்ன, நம்மளை என்ன இதாக பண்ணிட போகுது, சில அனுபவங்களை தரும். சனி பகவான் ஜென்மச்சனியாக வரும் பொழுது தேவையற்ற விஷயங்களில் நம்மளை ஈடுபடுத்தி வாழ்க்கையை புரிய வைக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக செய்வார். உண்மையை சொல்லப்போனால் சில பல வேண்டாத பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறதெல்லாம் இப்போ தான். அது எந்த பழக்க வழக்கங்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆறு மணிக்கு மேலே ஆனால் ஒரு பாருங்கள், ஒரு கடைக்கு வாசலில் ஒரே டூ வீலராக நிற்குது. அப்படியே கையை இப்படி உள்ளே கொண்டு வா, அப்படி உள்ளே கொண்டு போனா ஒரே அடிதடியாக இருக்குது இந்த இதை ஒன்று வாங்குறதுக்கு. அந்த பழக்க வழக்கங்கள்லாம் இப்போ தான் கற்றுக்க போகிறீங்க, உஷாராக இருங்க. மீனராசிக்காரர்களுக்கு தேவையற்ற நட்புகள் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உருவாகும். இந்த வருஷம், போன வருஷம் அறிமுகமானவங்க இந்த வருஷம் மனக்கலக்கத்தை மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வருவாங்க. காதல் என்கின்ற ஒரு மாதிரியான இனிய அனுபவம் இப்போது கசப்பான அனுபவமாக மாறுங்க.
இளைய பருவத்தினருக்கு சொல்கிறேன், அறுபது வயசுக்காரராக காதலிக்க போகிறாரு, இருபது வயசில் இருக்கிறவங்க தானே காதலிக்கிறீங்க. காதல் என்கின்ற அமைப்பு சில பல விஷயங்களை பறிகொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பெண் எதை பறிகொடுக்கக்கூடாதோ அதை இந்த வருஷம் பறிகொடுப்பீங்க, கவனமாக இருங்க. கல்யாணத்திற்கு முன்னாடி விலை மதிக்க முடியாத ஒன்றை எப்போது ஒரு பெண் பறிகொடுக்கக்கூடாதோ அந்த அமைப்பை பறிகொடுக்கக்கூடிய அமைப்பை ஜென்மச்சனி செய்யும். பறிகொடுத்து விட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, இப்படி நடந்துருச்சே, இப்படி ஆகிப்போச்சே, இது என்னாச்சு ஏதாச்சு, நம்ம எப்படி இதை பண்ணணும் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்போ மீன ராசிக்கு சொல்கிறேன். என்னுடைய அமைப்பில் ஒரு சுற்று வந்து விட்ட ஜோதிடம் தான். முப்பது வருடங்களாக rasipalan சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒவ்வொரு சுற்றுலையும் ஒவ்வொரு அமைப்புலையும் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக ஓரளவிற்கு எல்லா ஜோசியர் கடவுள் இல்லைங்க. ஆனால் நான் இப்போது சொல்லுகின்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு பொருந்துவதாக இருக்கும். ஆகவே மாமங்கிட்ட சேர்ந்து மச்சாங்கிட்ட சேர்ந்து அதை பண்ணேன் இதை பண்ணேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு தொழிலை ஆரம்பித்தேன், புதுசாக வியாபாரம் ஆரம்பித்தேன், அதை ஆரம்பித்தேன் இதை ஆரம்பித்தேன், ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், அங்கே போட்டேன் இங்கே போட்டேன், அஞ்சு லட்சத்தை அப்படி இன்வெஸ்ட் பண்ணேன், இப்படி பண்ணேன், ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டேன், ஈமு கோழி வளர்த்தேன், தேக்கு மரம் வளர்த்தேன், இந்த மாதிரியான கதைகள்லாம் ஜென்மச்சனியில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க, வேலையை விட்டுறாதீங்க. நீங்களாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து அனுபவ பொக்கிஷம்னு சொல்லுவேன், தாத்தாவையும் பாட்டியவும் உங்கள் அம்மா அப்பாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இளைஞர்களுக்கு சொல்கிறேன், அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ தாத்தா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ வயதோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரு அறுபது வயசு தாண்டினவங்க கிட்ட ஆலோசனை கண்டிப்பாக கேளுங்க. நமக்கும் அறுபது வயசு ஆகுங்க. இன்றைக்கி வந்து அறுபது வயசு எழுபது வயசுக்காரரை பார்த்தா கொஞ்சம் கசப்பாக தெரியும், கிழவன் சும்மா நை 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 நைன்னு இருக்கிறாயான்ட்டு. ஆனால் நம்மளும் ஒரு நாள் கிழவனாவோன்றதை வாலிபர்கள் இளைஞர்கள் கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கணும். ஆக வயதானவர்கள்கிட்ட அனுபவஸ்தர்கள்கிட்ட ஏதாவது ஒன்றை ஆலோசித்து டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்கணும். வேலை போகாமல் பார்த்துக்கோங்க. வேலை போனாலும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி எந்திரிச்சு வந்துடுவீங்க. மன அழுத்தங்கள் இருக்கும், ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதை இப்போ பார்த்துங்க. இந்த டைலாக்கை மறந்துடாதீங்க. எங்கே அடித்தால் வலிக்குமோ அந்த இடத்துல சனி கரெக்டாக அடிப்பார். எதில் அதிகமாக பாசமும் நேசமும் அன்பும் வைத்திருக்கிறீர்களோ அது உங்களுக்கு தப்புகளை பண்ணும், துரோகத்தை பண்ணும். இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் வாழ்க்கையில் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய சில அமைப்புகளை மீனராசிக்கு ஜென்மச்சனி கொடுக்கும். ஜென்மச்சனியை மீறி பெரிய விஷயங்கள் எதுவும் பெரிய மற்ற கிரகங்கள் எதுவும் கொடுத்துட போகிறது இல்லைங்க. பதினோராம் இடத்துல இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு பதிலாக அப்படியே ப பன்னெண்டாம் இடத்துல ராகு இவர் வருவார், ராகு வருவார். ஆறாம் இடத்துல கேது வருவார். அந்த ஆறு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் வர்றது மட்டும்தான் ஓரளவிற்கு உங்களை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அதை தவிர்த்து வேற எந்த விதத்திலையும் பெரிய கஷ்டங்கள் வந்துடாது. இருந்தாலும் ஜென்மச்சனிக்கு முன்னாடி எந்த கிரக பயிற்சியும் பலன்களை தராது. ஆகவே தொழில் விஷயத்தில் கவனமாக, குறிப்பாக பண விஷயத்தில் கவனமாக, மனம் விஷயத்தில் கவனமாக, மனதை யாரிடமும் பறிகொடுத்து விடாமல், மனதை யார்கிட்டையும் கொடுத்துடாம, கெட்ட பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாமல் ஒரு நிலையில் நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் எல்லாத்துலேயும் நிதானமாக கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு தாங்க இப்போ இருக்கும். சரி, இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு பலன் சொன்னேன். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு பிரிவாக சொல்லுவேன். ஒரு ஐம்பது வயசு தாண்டினவங்க இப்போ நான் சொன்ன பலன் எல்லாம் முதல் சுற்று சனியில் இருபது வயசுலேயே அனுபவித்தவங்க எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து செகண்ட் ரவுண்டு பொங்கு சனியாக ஆரம்பிக்கும். அந்த பொங்கு சனியில் வீடு வாகன சேர்க்கை இருக்கும். ஆறு பன்னெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் வராங்களே, உள்ளதை சொல்லணும். வயது தான். இருபது வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும், அறுபது வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும். அப்போ அறுபது வயசுக்காரருக்கு என்ன நடக்கும்? நல்லா இருக்கும். இந்த ரெண்டு வருஷத்தில் வீடு கட்ட போகிறீங்க. கடனுக்கு ஒரு நல்ல பொருள் வாங்கி அந்த பொருள் பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு. ஒரு வீடு நிலம் வாங்க போகிறீங்க, பத்து லட்ச ரூபா வாங்கி அந்த கடன் வாங்கி அந்த நிலத்தை வாங்குவீங்க. அடுத்த வருஷமே அது ஒரு கோடி ரூபாய்க்கு போகும். நல்ல வீடு வாங்க முடியும், நல்ல வீடு கட்ட முடியும், நல்ல வாகனம் வாங்க முடியும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கடன் வரும், ஆனால் அந்த கடனை அடைக்க முடியும். பிள்ளைய பேரன் பேத்தி ஆக முடியும், நல்லவைகளை செய்ய முடியும். வீட்டில் சுப விஷயங்களை எடுத்து செய்ய முடியும், தொழிலை விரிவாக்கம் பண்ண முடியும், தொழிலில் நல்லவைகள் நடக்கும். இதெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலானவர்களுக்கு. நான் கொஞ்சம் வித்தியாசமான ஜோதிடர். பொத்தாம் பொதுவாக எந்த ஒன்றையும் சொல்லிவிட்டு போவது என்னுடைய பழக்கம் இல்லைன்றது என்னுடைய இவங்களுக்கு ஃபாலோயர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆக ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு எந்த பெரிய சோதனையும் இல்லாமல், கடன் நோய் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் எதுவுமே இல்லாமல், கடன்கள் இருந்தாலும் வளர்ச்சிக்கான கடன்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் வீடு வாகனம் வாசல் போன்ற அமைப்புகள், மனைவி குழந்தைகள் போன்ற அமைப்புகளில் சிறப்பான நன்மைகளை செய்யக்கூடியதாக நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் எப்படி இருக்க போறது? கும்பத்தில் விரயச்சனியாக இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கேட்டவன் பார்த்தவன் யாரெல்லாம் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டு அதை தகுந்த மாதிரி நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. நிறைய வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கியிருப்பீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் போய் மாட்டுற மாதிரி சொல்லுவோம். இவெல்லாம் நல்லது பண்ணுவான்னு நினைச்சா லாஸ்ட்ல போய் நல்லது பண்ணாம நிறைய ப்ரெஷர் கொடுத்துருப்பார். உடம்பும் கொஞ்சம் பாதிச்சிருக்கும், நிறைய அலைச்சலை கொடுத்துருக்கும், தூக்கம்லாம் வந்து கெடுத்திருக்கும். ஆனா இப்ப லக்னத்துக்கு சனி வரப்போற, லக்னத்துக்கு சனி வரும் பொழுது, ராசிக்கு சனி வரும் பொழுது ரொம்ப முக்கியமா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த்ல பாதிக்கும். வீட்டுல பாட்டி தாத்தா, அதுவுமே உங்க கூட பிறந்தவங்க, இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மூத்த பெண்கள், இவங்க ஹெல்த்தில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையினால சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா ஏழரை சனியில செகண்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்னா உங்க ஜென்மத்துக்கு வரும் பொழுது வேலை பெண்டை கழட்டும். வேலை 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 வேலை. அது நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம் வந்து வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் லக்னத்துக்கு ஜென்ம சனியாக வரும் பொழுது நிறைய பேருக்கு கல்யாணமாகி நான் பார்த்தது உண்டு. நான் லக்னத்துல சனி வரும் பொழுது கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கக்கூடிய திரிகோணங்கள்ல யாருக்கு குரு இருக்கிறதோ, மீனிங் என்னன்னா மீனம் விருச்சிகம் கடகம், இதுல எங்க குரு இருந்தாலும் சரி, எங்க வந்து செவ்வாய் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பெண்களுக்கு கல்யாணம் ஆகும்.
அதே மாதிரி மீனம், விருச்சிகம், கடகம் இந்த இடத்தில் எந்த இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் குரு இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், ஃபேமிலி அமையும், ஜம்முன்னு வீடு கட்டுவீங்க, எல்லாம் நடக்கும். ஆனா நீங்க இருக்கிற இடத்த மாத்துற மாதிரி வரும், இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு போற மாதிரி வரும், கம்ப்ளீட்டா குடிபெயர்ந்து வேற இடத்துக்கு வர மாதிரி, இது எல்லாமே நடக்கும். அதனால ஒன்றும் பயப்படாதீங்க, பெருசா ஒன்றும் பண்ணாது. சனி லக்னத்துக்கு வரும்பொழுது சிம்பிளான சொல்யூஷன், முடி கொட்டும், ரொம்ப உடம்புலாம் லைட்டாக இளைக்கிற மாதிரி இருக்கும், சிம்பிள் உடம்புல ஹீட் அதிகரிக்கும், பித்தம் அதிகரிக்கும். டீ காஃபி அவாய்ட் பண்ணுங்க. நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, டெய்லியும் தலைக்கு எண்ணெய் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக இருங்க. லைஃப் ஸ்டைல் சிம்பிளாக இருக்கணும். ரொம்ப அதிகம் ரொம்ப அதிகமான ஆசை அதெல்லாம் வேணாம். அதே மாதிரி தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற நபர்கள், தேவையற்ற ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் கட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்குரிய விஷயங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்கள் ஃபேமிலி, அதுதான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னாவே மீனத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து விமோசன காலம் கண்டிப்பாக உண்டு. அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய மூணாம் இடத்திற்கு, ஏழாம் இடத்திற்கு, பதினோராம் இடத்திற்கு உங்களுக்கு சனி பார்வை விடுகிறது. இதெல்லாம் பகையாக மாறும். வாழ்க்கை துணை மூலியமா பிரச்சனைகளை கொடுக்கலாம், புரிதல் கம்மியாகலாம், இளைய சகோதரன் சகோதரி மூலியமா பிரச்சனை கொடுக்கலாம், நண்பர்கள் கூட்டாளிகள் மூலியமா சில பிரச்சனைகள் வரலாம். நல்லா தான் இருப்பார், திடீர்னு பார்த்தா என் பிஸ்னஸ் வேண்டாம் கிளம்பி போறேன் பார், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் சனி கர்மாவிற்கான காரகனாக இருக்கிறதுனால அந்த தொழிலை நீங்க தனியா எடுத்து நின்று கஷ்டப்பட்டு மேலே வந்து ஜெயிக்க போறீங்க. இது எல்லாமே நடக்கும். ஸோ மீனத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு புதிய தொழிலில் வெற்றி உண்டு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட, வட்டிக்கு சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட, டிராவல் சம்பந்தப்பட்ட, மருத்துவம் சார்ந்த, ஹோட்டல் சார்ந்த இந்த மாதிரி தொழிலெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு சான்சஸ் are தேர். இப்போ நடக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் தண்ணீர் சம்மந்தப்பட்ட ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம், வாட்டர் பாட்டில் வியாபாரம் இதெல்லாம் வந்து பண்ணுற மாதிரிலாம் சான்சஸ் இருக்குது. சுத்திகரிப்பு நிலையம் அதெல்லாம் கூட நீங்கள் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது இப்போ டைமுக்கு. கண்டிப்பாக ஃபினான்ஷியல் பேங்கிங், ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் நீங்கள் இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளியே போய் படிக்கிற மாதிரி உங்களுக்கு நடக்கலாம். ஆனால் லைஃப் கண்டிப்பாக உங்களுக்கு செட்டில் ஆகும். ஆனால் லக்னத்துக்கு ஜென்மத்துக்கு சனி வரும் பொழுது கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும், அவ்வளோதான். அந்த ப்ரெஷரை தாங்கணும்னா சிம்பிள் லைஃப் ஸ்டைல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நடங்க, எங்கே போனாலும் நடந்தே போங்க. சனி லக்னத்துக்கு வரும்போது காலுக்கு வேலை கொடுக்கணும், இல்லைன்னா கால் பிரச்சனை வரும். சில பேர் கண் உபாதைகள் வரும், இடது கண்ணில் பிரச்சனை வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்கே போனாலும் வாக்கிங் போங்க. ரத்த ஓட்டம் சீராக இருக்கும் பட்சத்தில் எந்த பாதிப்பும் கொடுக்காது. சிம்பிள். ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து, நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு தீர்த்த யாத்திரைகள் போகக்கூடிய ஆட்களுக்கு காசி, ராமேஸ்வரம், கயா இந்த மாதிரி இடங்களுக்கு போறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உங்களோட சின்ன ஒரு ஒரு காணிக்கை கொடுத்து அனுப்புறது. எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போயிட்டு வருவாங்க.
அது ஒரு பெரிய ஏற்றம். உங்களால் முடிந்தது மட்டும் பண்ணால் போதும், அவ்வளோதான். அதே மாதிரி யாருக்கு கொடுக்கணும், யார் மேலே நீங்கள் பரிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கரெக்டாக பார்த்து அவருக்கு அந்த யோக்கிய தாம்சம் இருக்கும் பட்சத்தில் பண்ணுறது ஏற்றம். நிறைய பேருடைய வாழ்க்கையில புது மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது.
மீனராசியை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழரை சனி வரக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பய உணர்வு மனசுக்குள்ளே இருந்துட்டுருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்லி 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 ஏழரை சனி இருக்குது, ஏழரை சனி வரப்போகிறது. கண்டிப்பாக சனி பகவானுடைய உபாதைகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அது பெருசாக நமக்கு இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எப்படின்னா ஒரு பாடம் கற்பிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். ரொம்ப அதாவது விவரம் தெரியாத ஏஜில் அந்த சனி பகவான் வர்றவங்களுக்கு, ஏன்னா காலத்தை வைத்தும் வயசை வச்சு அவர் சொல்லணும்னு சொன்னார் இல்லையா, அது உண்மை. சின்ன வயசில் வரக்கூடியவர்கள், சின்ன வயசாக இருக்கிறவங்க, ஒரு பத்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருந்து காண்பிச்சு அப்புறம் போகும். ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பொறுப்பும் எங்கிட்ட வந்துருச்சா, எல்லாமே நானே பார்த்துக்க வேண்டியதாக இருக்கேன், நான் தான் வீட்டில் முதல் பிள்ளையாக இருந்துன்னு இருக்கேன், முதல் பிள்ளைற மாதிரி கடைசி பிள்ளையாக இருந்துன்னு இருக்கேன், கடைசியில் எனக்கு இந்த மாதிரி இருக்கேங்கிற சில கவலைகள்லாம் அப்பப்போ இருக்கும். பட் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மீன ராசிக்கு கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங் இயராக இருக்கும். கண்டிப்பாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது தயவு செய்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மீனராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம். காவல்துறையில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கும். திருமண விஷயம், ரொம்ப நாளாக அந்த திருமண காரியத்தில் தடையானவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி கண்டிப்பாக பண்ணுறது இருந்துன்னு இருக்கும். சில தடங்கல்கள் இருக்கும். அந்த தடங்களை மீறி திருப்பி முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி ஆகும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை படுத்து கொண்டு இருக்கும். ஒரு படத்தில் வந்து நம்ம இப்போது பாலாஜி சார் வந்து சொல்லும்போது சொல்லுவார், என்னாச்சு உடம்புல? இருமல் தும்மல். ஆமாம் சார், அது கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு போகுது. தலைவலி அதுவும் இருக்குது சார், கழுத்து வலி அதுவும் இருக்குது சார், கை கால் மூட்டு வலி ஆ அது மட்டும் அப்பப்போ வந்து போகும் சார், மூச்சு அப்பப்போ இறைக்கும் சார், இப்போ உடம்புல என்னதான் இல்லைன்னு கேட்பார். அந்த மாதிரி அப்பப்போ இந்த உடல் ரீதியான உபாதைகள் அப்படிங்கிறது வரும். வேலைக்கு இருக்கிற இடத்துல பின்னாடி பேசுவார்கள், முன்னாடி ஒன்று பேசுவார்கள், பின்னாடி ஒன்று பேசுவார்கள். இதை தாண்டி நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே சமயத்தில் கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கண் சம்பந்தமான உபாதை வராமல் இருக்கிறதுக்கு நிறைய ஃபோனை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. எதிர்த்தாப்புல இருக்கிறவ யாருங்கிறத பேசுறது ரொம்ப நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபேமிலி லைஃப்பில் இது வரைக்கும் பிரிவினை, ப்ராப்ளம், பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்ததெல்லாம் சரியாயிடும். ஓரளவுக்கு நல்ல குடும்ப ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வேகங்கள் இருந்து தன்னுடைய வேகத்துக்கு யாரும் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட சப்போர்ட்டிவாக ஒரு ஆள் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டிவாக கிடைக்கக்கூடிய ஆள் நிச்சயமாக மிகப்பெரிய உதவிகள் உங்களுக்கு செய்வார்கள். நல்ல மாற்றங்கள் வரத்துக்குண்டானதாக இருக்கும். உங்களை பார்த்து கிண்டல் கேலி பண்ணவன் முன்னாடி ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கிறதா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கடன் விஷயங்கள்லையும் மட்டும் கவனமாக இருந்தால் போதும் மீனராசி அன்பர்களுக்கு. மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். மார்ச் டு மே மாதம் வரைக்கும் பொதுவாக எல்லா ராசிக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இந்தியா கிளிட்ஸில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களில் மீனராசியில் இந்த வாட்டி திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாட்டோட இந்த வருடத்தை ஆரம்பித்து பாருங்க. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாட்டோடு ஆரம்பித்து பாருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும், அதாவது தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் மாறி நல்லது ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருந்துருக்கும்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.